Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். சில பேருக்கெல்லாம் கை காலையில் எந்திரிச்சோன்னே காலை எடுத்து ஊன முடியாது, காலெல்லாம் கடுக்கும், இடுப்பெல்லாம் கடுக்கும், கை கால் குடைச்சலாக வலிக்கும். அவங்கெல்லாம் இதை டெய்லி ஒரு கப்பு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா போருங்க, ரொம்ப உங்களுக்கு அந்த ரிலீஃப் தெரியும். ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான இந்த உளுந்தங்கஞ்சி முறையை எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். முழு உளுத்தம்பருப்பு, கருப்பு கலர், கருப்பு தோல் நீக்காதது எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு. அது கிலோ கணக்கில் சொல்லணும்னா அரை கிலோ எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு மாதத்துக்கு செஞ்சு வச்சுக்க போகிறேன். அதனால் வந்து இது மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம், இல்லை கொஞ்சமாக செஞ்சிங்கன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரை கிலோ நான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி, ஒரு எண்பது கிராம் அளவுக்கு பாதாம் பருப்பு, ஒரு எண்பது கிராம். இது மெஷர்மெண்ட் கப்பால் தான் நான் அளந்திருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். இந்த கப்பு இல்லைன்னா நீங்கள் ஒரு டம்ளரோ இல்லை கிண்ணத்தில் அளந்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு எண்பது கிராம், ஒரு துண்டு சுக்கு, ஒரு பத்து ஏலக்காய். இந்த சுக்கு சேர்க்குறதுனால வாய்வு தங்காது. பத்து ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக அளந்து எடுத்து வச்சு உளுத்தம்பருப்பு ரெண்டு கப்பு, கால் கப்பு அரிசி, எண்பது கிராம் வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, சுக்கு, ஏலக்காய், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம வறுக்க போகிறோம். இப்போ உளுத்தம்பருப்பை ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எதுக்கு வெள்ளை உளுத்தம்பருப்புனா, இது வறுக்கும்போது அந்த கலர் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. கருப்பு கலராக இருக்கிறதுனால நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்படி போட்டு வறுக்கிறப்ப நல்லா வந்து அது மேலே கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள். இது ஒரு நல்லா பத்து நிமிஷம், எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. அப்போ தான் கருகி போகாது. கஞ்சி குடிக்கிறதுக்கு நல்லா வாசமாக இருக்கும். நல்லா அடுப்பை தக தகன்னு எரிய வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து கருகி போயிடும். அந்த க உளுத்தம்பருப்பு அரைச்சதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் இருக்காது. இப்போ பாதாம் பருப்பையும் வறுத்துக்கலாம். இது ஒரு எண்பது கிராமு. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான் நம்ம. இந்த பாதாம் பருப்பு நல்லா சூடு ஏறணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து நம்ம போட்டு அரைக்கிறப்ப நல்லா பவுடராக வரும். அதுக்காக தான். ஏன்னா இப்போ மழை காலம் குளிர்காலங்கிறதுனால பதத்து போன மாதிரி இருக்கும் எல்லா பருப்பு வகையிலுமே. அதுக்கு தான் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்க சொல்கிறேன். இப்போ முந்திரி பருப்பை போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி பருப்போடைய சுக்கு, ஏலக்காய் இதையும் ரெண்டையும் சேர்த்து போட்டு வறுத்துக்கலாம். நான் சின்ன துண்டு தான் சுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய துண்டாக நிறைய செய்கிறீங்கன்னா வந்து ஒரு இடிக்கல்லில் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டு அரைங்க.
இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, இதை எடுத்துக்கலாம். இப்போ அரிசியை போட்டு வறுத்துக்கலாம். அரிசியை நல்லா கருகிடாமல் வறுக்கணும். இந்த கருகிட்டோன்னா அந்த கஞ்சி குடிக்கிறப்ப கொஞ்சம் அந்த காந்த ஸ்மெல் அடிக்கும். அதனால் நல்லா வெள்ளையாக பொறு பொறுன்னு பொரிஞ்சு வரும். அந்த டயத்தில் டக்குன்னு இறக்கிருங்க, கருகிடாமல் இறக்கிருங்க. பாருங்கள், நல்லாவே எல்லாமே நல்லா கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டு வறுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி பொருளெல்லாம் டக்குன்னு வறுபடும். இதெல்லாம் டிப்ஸு தான், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அரிசியும் நல்லா நம்ம எப்படி இந்த பொரி அரிசியெல்லாம் பொரிப்போமோ அந்த மாதிரி பொரித்து எடுத்தாச்சு. இது எல்லாத்தையுமே இப்போ தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாங்க. கண்டிப்பாக ஒரு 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 பர்சன்டேஜ் கூட சூடு இருக்கக்கூடாது. சூடு இல்லாமல் அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு, நான் மிக்சியில் தான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். இதை நிறையாவும் நீங்கள் வந்து கிலோ கணக்கில் அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுக்கிட்டு டெய்லி உளுந்தங்கஞ்சி குடிக்கிறவங்க, நான் அப்போக்கப்போ வீட்டில் அரைச்சிக்குவேன். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தாம்பளத்தில் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொடிச்சிருங்க. ஃபஸ்ட்டு இந்த முந்திரி பருப்பு இதெல்லாம் கொட்டி ஒரு ரவுண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போட்டிங்கன்னா அப்படியே பிடிச்சிக்காது. நல்லா ஆற வச்சுட்டு இந்த சுக்கு எல்லாத்தையுமே இடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா அரைப்படும். இது சலிக்கெல்லாம் தேவையில்ல, நல்லா ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். உங்கள் மிக்சி வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதுக்கு வந்து சலிச்சிட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நான் நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னோடது பிரீத்தி ப்ளூ லீஃப் மிக்சி நல்லாவே நைஸாக பவுட்ராக அரைக்கும். இப்போ ஒரு தாம்பளத்தில் கொட்டிக்கலாம். எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் ரெண்டு ஐட்டம் மூணு ஐட்டமாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். போட்டு ஒரு தாம்பளத்தை ஆற வச்சுருங்க. ஏன்னா மிக்சி சூடு வந்து அப்படியே வந்து அப்படியே வேர்வை பூத்து போயிடும். அப்புறம் ரெண்டாவது வந்து என்னாகும், வண்டு பிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நான் இது ஒரு ஒரு மாதத்துக்கு தான் செஞ்சுருக்கேன், அதனால எனக்கு வண்டு பிடிக்கலாம் வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிட்டிங்கன்னா அது அந்த கார ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா ஆற வச்சுட்டு இதையே நீங்கள் வந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ அரைச்சி பெரிய ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி எல்லோரும் டீ காஃபியே சாப்பிட வேண்டாங்க. பெரும்பாலும் டீ காஃபியை தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்கை நம்ம சாப்பிட சாப்பிட நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ரெண்டாவது இந்த பெண் குழந்தையெல்லாம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த மாதிரி கஞ்சியெல்லாம் வச்சு அடிக்கடி கொடுத்தீங்கன்னா அவங்களோட கர்ப்பப்பை நல்லா வலு வலுப்பெறும். அதுவும் அந்த வயது வந்த பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களாம் கண்டிப்பாக இது ரொம்ப சாப்பிடணும். காலையில் ஸ்கூல் போகிறப்ப டிஃபன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அலம் அடம்பிடிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு கப்பு இதில் கொடுத்தீங்கனாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டு நம்ம தண்ணியில் கரைச்சி கொதிக்க வச்சு நம்ம கஞ்சி வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதோடு இது வறுத்து நம்ம ஆற வைக்கும்போது கிச்சனே ஒரே ஸ்மெல்லாக இருக்கும், ஒரே வாசமாக இருக்கும்.
நல்லா மணமாக இருக்கும். இப்போ ஒரு சாஸ்பேனில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம டீ போடுற பாத்திரத்துலேயே ஊற்றிக்கலாம். எப்போதும் டீ போடுற பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு எத்தனை பேருக்கு தேவையோ, நான் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கு என் குழந்தைக்கு மட்டும் போடுறேன். ஒரு ரெண்டு டம்ளர் பெரிய டம்ளரால் போட்டுட்டு தனியாக இதை வந்து ஒரு மூணு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நான் எடுத்து போட்டு தண்ணியில் கரைச்சிக்கிறேன். கரைச்சிட்டு ஊற்றினோம்னா கட்டிப்படாமல் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தண்ணியை ஊற்றி கரைச்சிட்டு நம்ம வந்து அது தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஊற்ற வேண்டியது. ஊற்றினோன்னா கட்டிப்படாது. கஞ்சி வந்து நமக்கு குடிக்கிறப்ப அந்த அங்கக்கங்க கட்டி கட்டியாக இருக்காது. அதுக்காக தான் நல்லா அந்த விஸ்கு வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம வந்து தண்ணி கொதிக்கிற தண்ணியில் இதை ஊற்ற வேண்டியது தான். இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது உளுந்தம்பருப்பு. அதுவும் கர்ப்பப்பையெல்லாம் வலுப்பெறணும், ரொம்ப ஸ்ட்ராங்கே இல்லை, ரொம்ப ஹெல்த் அன்ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உளுந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் நம்ம விட்டுக்கலாம். மீதியை கொஞ்சம் அலசி கூட நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கைவிடாமல் கிள கிளறிட்டே இருந்தீங்கன்னா நல்லா சீக்கிரமே கொதித்து வந்துருங்க. நான் கொஞ்சம் குடிக்கிற பதத்துக்கு தான். நீங்கள் உங்களுக்கு கெட்டியாக வேணும், சூப்பு மாதிரியெல்லாம் வேணும்னா நீங்கள் ஒரு கிண்ணத்தில் போட்டு தான் சாப்பிட போகிறேன்னா நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குடிக்கிற கன்சிஸ்டன்சியில் தான் செய்ய போகிறேன். நல்லா இது கொதித்து வந்ததுன்னா நல்லா திக்காகிடும். இது நல்லா கொதிக்கணுங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா தலை புலன்னு கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் நாட்டு சக்கரை சேர்க்க போகிறோம். நாட்டு சக்கரை உங்கள் விருப்பங்க, நீங்கள் நிறையா சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் உப்பு சேர்த்துட்டு கூட வெறுசாக கூட சக்கரை சேர்க்காம, இல்லை நாட்டு சக்கரை சேர்க்காம, எதுவும் சேர்க்காம, இனிப்பு சேர்க்காம குடிக்கிறதுனா வெறும் உப்பு சேர்த்து குடிக்கலாம். இல்லை இந்த கஞ்சி வந்து நல்லா கொஞ்சம் வெல்லம்லாம் போட்டு குடிக்கிறப்ப தான் உளுந்தங்கஞ்சி நல்லாயிருக்கும். வெல்லம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு இதுவே தாராளமாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. கையில் தொட்டிங்கனாலே நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ சேர்த்துட்டு நீங்கள் இறக்க வேண்டியது அவ்வளோதான். தேங்காய் பூ வந்து நல்லா முத்துன தேங்காய் பூ போட்டுறாதீங்க, கொஞ்சம் இல இளம் தேங்காவாக போடுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க, அவ்வளோதான். இது ஒரு கப்பில் ஊற்றிட்டு என் ஹஸ்பண்டுக்காக தான் செஞ்சேன் நான் இந்த உளுந்தங்கஞ்சி. எப்போவுமே இந்த வந்து இந்த உட்காந்தே வேலை பார்க்குறவங்களுக்குலாம் இடுப்பு ரொம்ப கடுக்கும். கம்ப்யூட்டர்லேயே உட்காந்து வேலை பார்க்குறவங்க இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் வந்து அதிகமாக இந்த உளுந்தங்கஞ்சியெல்லாம் சாப்பிட்டா இடுப்பெல்லாம் ரொம்ப பலமாக இருக்கும். கொஞ்சமாக மேலே தேங்காய் பூ தூவிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கும். அதுவும் ஈவினிங் டைமு க மார்னிங் டைம்லாம் வந்து நல்லா சுட சுட இப்போ நல்லா குளிர் அடிக்குது. இந்த டைமில் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் இந்த உளுந்தங்கஞ்சி. இந்த உளுந்தங்கஞ்சி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.